உண்மையில் வேதாளம் என்பவன் யார்? வேதாளம் ஒரு காலத்தில் தேவர்கள் உலகத்தில் வாழ்ந்த ஒரு சாதாரண மனிதன்தான் என்று தெரியுமா? அவன் பெயர் புட்பதத்தன். தேவர்களுக்கு ஆடைகள் தைக்கும் ஒரு தெய்வீக கலைஞன். ஒருநாள் சிவபெருமானுக்கும் Parvati தேவிக்கும் ஒரு விசேஷமான தெய்வ ஆடை செய்ய வேண்டும் என்று அவன் மனதில் ஆசை எழுந்தது. மிக அழகாக அந்த ஆடைகளை தயாரித்து கைலாசத்திற்கு சென்றான். அன்று ஒரு விஷயம் நடந்தது. சிவபெருமான் Parvati தேவியிடம் ஒரு தேவ ரகசிய கதையை சொல்லிக் கொண்டிருந்தார். அதை கைலாசத்தின் வாசலிலிருந்த புட்பதத்தன் அறியாமல் கேட்டுவிட்டான். பிறகு Shiva னிடம் ஆடைகளை ஒப்படைத்து தான் அந்த ரகசியத்தை கேட்டதையும் சொன்னான். உண்மையை சொன்னதால் சிவபெருமான் கோபப்படவில்லை. ஆனால் கடுமையாக எச்சரித்தார். இந்த ரகசியத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஆனால் மனம் தாங்காமல் அவன் அந்த ரகசியத்தை தன் மனைவி தேவதத்தையிடம் கூறிவிட்டான். அந்த நிமிடமே சிவபெருமானின் கோபம் பொங்கியது. என் வார்த்தையை மதிக்காத நீ வேதாளமாக மாறுவாய். பூமியில் முருங்கை மரத்தில் தலைகீழாகத் தொங்கிக் கொண்டு கேள்விகள் கேட்டுக்கொண்டே உன் வாழ்நாளை கழிப்பாய். மேலும் ரகசியத்தை கேட்ட தேவதத்தை இரவு முழுவதும் வனத்தில் வீணை வாசித்து மற்றவர்களின் உறக்கத்தை கலைப்பாய் என்றும் சாபமளித்தார். அந்த நாளிலிருந்து புட்பதத்தன் சுடுகாட்டிலுள்ள முருங்கை மரத்தில் வேதாளமாக தலைகீழாகத் தொங்கிக் கொண்டிருக்கிறான். மற்றொரு பக்கம் அவனது மனைவி இரவு முழுவதும் வனத்தில் வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறாய். இதுதான் வேதாளம் உருவார கதை. ஆனால் இந்த சாபத்தை முடிக்க வருபவன் யார்? Vikramadityan. அவன் எப்படி இந்த சாபத்தை நீக்கப் போகிறான்? Part 2-வில் தொடரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்டில் உங்கள் எண்ணங்களை சொல்லுங்க.